இந்த பூமியில் இருக்கிற அத்தனை பேரும் நல்லா வாழ்வதற்கான ஆகாரத்தையும் ஆதாரத்தையும் தேவாதி தேவன் அருளுகிறார். ரூத்து புஸ்தகத்தில் ஒன்றாம் அதிகாரத்தில் நான்காவது வசனம் பாருங்க. இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள். அவர்களில் ஒருத்தி பேர் ஒர்பாள், மற்றவள் பேர் ரூத். அங்கே ஏறக்குறைய பத்து வருஷம் வாசம் பண்ணினார்கள். அதுக்கப்புறம் பாருங்க, பின்பு மக்லோன் கிளியோன் என்னும் அவர்கள் இருவரும் இறந்து போனார்கள். அந்த ஸ்திரீ தன் குமாரர் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவளானால். இதில் நல்லா கவனிங்க, ஆறாவது வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டாள். அப்போ பஞ்சம் வந்தது உண்மைதான். ஆனால் கர்த்தர் அந்த ஜனங்களை என்ன பண்ணாம விடலை, சந்திக்காம. இன்னைக்கு சில எதிரடியான காரியங்கள், சில தீமைகள் நடக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா நாம் நன்மையை பார்க்கலாம், நாம் மேன்மையை பார்க்கலாம், நாம் பூரணத்தை அனுபவிக்கலாம். Praise God. இப்போ இங்க அவ கேள்விப்படுறா பாருங்களேன். என்ன கேள்விப்படுறா? கர்த்தர் தமது ஜனங்களை. ஏங்க அந்த ஏரியாவில் வேற யாருமே இல்லையா? எல்லாருமே பெட்டியை கட்டிட்டு போயிட்டாங்களா பஞ்சத்துக்கு பயந்து? இவங்க யாரோ ஒரு சிலர் மட்டும் என்ன பண்ணிட்டாங்க. ஆனா நிறைய ஜனங்கள் அங்கேயே தான் இருந்தாங்க. கர்த்தர் ஒரு நாளிலே சந்தித்தார். நான் நம்புறேன், இந்த உலகத்தை கர்த்தர் சந்தித்து கொண்டிருக்கிறார். Praise God. தேவையான ஆகாரத்தை, தேவையான ஆதாரத்தையும் அவர் அருளுகிறார். இந்த பூமியில் இருக்கிற அத்தனை பேரும் நல்லா வாழ்வதற்கான ஆகாரத்தையும் ஆதாரத்தையும் தேவாதி தேவன் அருளுகிறார். இதுல எந்த மாற்றமுமே. கர்த்தர் தமது ஜனங்களை சந்தித்தார், அவர்களுக்கு ஆகாரம் அருளினார். ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன காரியம் நடந்துட்டுன உடனே துண்டை உதறிட்டு என்ன பண்ணிடக்கூடாது. இப்ப பாருங்க, இவ அப்படி போயிட்டு வந்த உடனே கர்த்தர் சந்தித்தாருங்கிறது தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் சொல்றா, சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். நான் எனக்கு நான் சொல்றேங்க, எதனால கணவன் இறந்தாரு, ரெண்டு பிள்ளைங்க இறந்தாங்க, நான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணதுக்கு நான் போகலை. ஆனால் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், என் தேவாதி தேவன் நல்ல தேவன். அவர் ருசியுள்ள திராட்சரசத்தை கொடுப்பாரே தவிர கசப்பு கலந்த காடியை அவர் கொடுக்கிற தேவன் அல்லவே அல்ல. நான் சொல்லணும்னா எங்க நகோமிக்கு தேவனை குறித்த சரியான புரிந்து கொள்ளுதல் இல்லாமல் போனது. கேள்விப்பட்டதுக்கு அப்புறமும் சர்வ வல்லவர் எனக்கு கசப்பை கட்டளையிட்டார்னு சொல்லி தவறாய் ஒரு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? நான் எப்படி போனேன்? நிறைவுள்ளவளாய் போனேன்.
<laughs> இல்லை, இப்படி சொன்னா நம்ம ஏற்றுக்கலாம். நான் வெறுமையா திரும்பி வந்தேன்னு சொன்னா ஏத்துக்கிடலாம். கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார்னு சொன்னா நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா யாக்கோபு சொல்றாரு, நான் வெறுங்கையும் கோலுமாய் இந்த யோர்தானை கடந்து போன தேவன் தம்முடைய தயவினால், நான் இதுக்கெல்லாம் பாத்திரவானே கிடையாது, அவருடைய தயவினால் இரு பரிவாரங்களை கையத்தட்டி தேவ சித்தத்தின்படி நீங்க எங்க போனாலும் எங்க வந்தாலும், நீங்க போகும்போது வெறுமையா போன மாதிரி இருக்கலாம், திரும்பி வரும்போது நீங்கள் நிறைவாய் வருவீர்கள். கையை தட்டி பிரைஸ் காட். இப்ப இதுல யார் சொல்றது கரெக்டுங்க? நகோமி சொல்றது கரெக்டா? இல்லைங்க, யாக்கோபு சொல்றது கரெக்டானா? தேவனை குறித்து யாக்கோபு சரியா சொல்றாரு.